ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. Thiruvempavai பதினேழாவது பாடல். ஒவ்வொரு வீட்லையா போய் அங்க இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் எழுப்பி, உறங்கி கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் குரல் கொடுத்து கதவை தட்டி எழுப்பி அவங்க சொன்ன பதிலையும் கேட்டு அவங்களை எல்லாம் சேர்த்து கூட்டமா போய் ஒரு பொய்கையில நீராடி எல்லா நேரங்கள்லையும் இறைவனுடைய ஞாபகத்தோடவே இருந்து அவனையே பாடிக்கிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய பெண்கள். இந்த பெண்கள் சாதாரணமான ஜீவன்கள் இல்லாம இப்போ நல்ல பக்குவத்தை அடைந்துகிட்டே வந்திருக்காங்க. இப்போ நே போன பாடல்ல பார்த்தோம்னா மழை பொழியறது தேவியினுடைய அருளாக அவங்களுக்கு தெரியுது. தேவியினுடைய அருளைத்தான் ஓமையாக சொல்லி அது மாதிரி மழை பொழியட்டும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இந்த இயற்கை, இங்க இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள், இது எல்லாமே இறைவனாக பார்க்கக்கூடிய தன்மையில் அந்த பெண்கள் இருக்காங்க. இப்போ இந்த பாடல்ல என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். செங்கண் அவன் பால், திசைமுகன் பால், தேவர்கள் பால், எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதா. செங்கணவன் பால், செங்கண் அவன் பால், அவன் பால் அப்படின்னா அவன் மேல், அவன் கிட்ட அப்படின்னு அர்த்தம். யார்கிட்ட? செங்கண் அவன் பால், சிவந்த கண்களை உடைய அவன் கிட்டையும், திசைமுகன் பால், நான்கு திசைகளுக்கும் நான்கு முகங்கள் இருக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்டையும். யார் இவங்க ரெண்டு பேரும்? செங்கண் அவன் பால், திசைமுகன் பால். செங்கண் அவன்னா செக்கச்சிவேர்னு கண் இருக்கக்கூடியவன். யாருக்கு செக்கச்சிவேர்னு கண்ணு? தாமரை கண்ணன். யாரு தாமரை கண்ணன்? ஸ்ரீ மகாவிஷ்ணு திருமால். அவன் தாமரை கண்ணன். அவன் கிட்டையும் நான்முகன், நான்முக பிரம்மா. பிரம்மனுக்கு நான்கு திசைகளுக்கும் நான்கு முகங்கள், அதனால திசைமுகன் அப்படின்னு அவனுக்கு தமிழ்ல ஒரு பெயர் உண்டு. திசைமுகன் பால் அவர் மேலையும், தேவர்கள் பால், மற்ற தேவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க மேலையும் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதான். இங்க இன்பம்ங்கிறது இறைவனுடைய பெரும் கருணையை சொல்லுது. அவங்க மேலெல்லாம் காமிக்காத ஒரு பெரும் கருணையை இறைவன் நம்ம மேல காமிச்சிருக்காராம். தேவர்களுக்கும் திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் கிடைக்காத ஒரு அற்புதத்தை, ஒரு அதிசயத்தை, ஒரு கருணையை இறைவன் நம்ம மேல காமிச்சிருக்கார். என்னது அது? இங்க திருமாலும் பிரம்மாவும் அடிமுடி தெரிஞ்சுக்கணும்னு அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க.
அவங்களால முடியல. இங்க கொங்குன் கருங்குழலி, கொங்கு உன் கருங்குழலி அப்படின்னா கருங்குழலினா கருத்த நீண்ட கூந்தலை உடையவள். கொங்கு உன் அப்படின்னா அதுல நிறைய வாசனைகள் தங்கி இருக்கக்கூடிய கருத்த நீண்ட கூந்தலை உடையவள் அம்மை, உமையம்மை. அந்த கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி, கோதாட்டுதல், கோதுன்னா குற்றங்கள், நந்தம்மை கோதாட்டி நம்மளையெல்லாம் கோதாட்டுதல்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குற்றங்களை எல்லாம் நீக்கி, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன குற்றங்கள் ஆரம்பிச்சு பெரிய பெரிய பாபங்கள் தீவினைகள் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் நீக்குகிறாள். எப்படி நீக்குகிறாள் அப்படின்னா, இறைவன் வந்து இங்க குடியிருக்கணும் அப்படின்னா இந்த இடம் சுத்தமாகணும் இல்லையா? அது யாருடைய பொறுப்பு? நம்ம ஹிருதயத்தை நாம சுத்தமா வச்சுக்கிட்டா அங்க தேவியும் இறைவனும் வந்து குடியிருப்பாங்க. ரைட்டு. இதை சுத்தமா வச்சுக்கிறது யாருடைய கையில இருக்கு? இதை யார் சுத்தப்படுத்துறது அப்படின்னா, நாம பக்தியோட ஈடுபாட்டோட இருந்தா அவங்க வந்து தங்க வேண்டிய இடத்த அவங்களே சுத்தம் பண்ணிக்கிறாங்க. கோதாட்டி நம்மளுடைய குற்றங்களை எல்லாம் நீக்கிறா. பக்தியில திளைக்க திளைக்க, பக்தியில அடுத்தடுத்த நிலைகளுக்கு நல்ல ஞானம் பழுத்து வர வர நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குணங்கள், தீய குணங்கள் எல்லாம் விடுபட்டு போய்கிட்டே இருக்கும். நாம் அதை ரொம்ப பிராக்டிக்கலா பார்க்கலாம். ஒவ்வொரு இறைவன் மேல் ஈடுபாடு அதிகரிக்க அதிகரிக்க நடவடிக்கைகள்ல, பேச்சுல இருக்கக்கூடிய குற்றங்கள் குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். இது சின்ன சின்ன குற்றங்களாக இல்லாம நமக்கு தீவினைகள் இருந்துச்சுன்னா நாம எப்படி அதை போக்கிக்கிறது? நமக்கு அவங்க மேல பக்தி பண்ண மட்டும்தான் தெரியும். அவங்களாக நம்மளை கோதாட்டுவாங்க. அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குற்றங்களை, தீவினைகளை நீக்கிடுவாங்க. நம்மளுடைய பாவனை முக்கியம். நமக்கு சரியான அப்ரோச் நம்ம கிட்ட இருந்ததுன்னா அவங்க நம்ம கிட்ட வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லா குற்றங்களையும் நீக்கிடுவாங்க. அப்படி அந்த தேவியானவள் நந்தம்மை கோதாட்டி நம்மளுடைய குற்றங்களை நீக்கி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. இதுல ரெண்டு விதமான பொருள் இந்த வரிக்கு எடுக்கலாம். மார்கழி மாதத்தில் அண்ணாமலையார் திருவீதி உலா வருவார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அங்க இவங்க எல்லாம் திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய பெண்கள். திருவண்ணாமலை தெருக்கள்ல இப்போ இறைவன் வரப்போறார். இப்போ முன்னாடியே ஒரு பாட்டுல நம்மளை தேடி இறைவன் வந்துட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இங்க இறைவன் திருவீதி உலா வரார். அப்படி அப்படி வரப்போ ஒவ்வொரு வீட்டுக்கும் வருவாங்க இல்லையா? தீபாராதனை வாங்குவாங்கல்ல ஒவ்வொரு வீட்லயும் நம்ம பார்த்திருக்கோம்.
சோ அந்த மாதிரி வர்றதை சொல்றாங்களா அப்படின்னா அப்படியும் எடுத்துக்கலாம். விடியற் காலையில அண்ணாமலையார் திருவீதி உலா வருவார், அப்படி நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி நம்ம ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து நமக்கு அருள் செய்து அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னொரு விதமாக இந்த ஊனுடம்பே ஆலயம் அப்படின்னு நமக்கு தெரியும், திருமூலர் சொல்லியிருக்கார். இந்த ஊனுடம்பே ஆலயமாக இருக்கிறப்போ இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, ஆலயம் அப்படின்னா கோவில், இல்லைன்னா வீடு, கோ இருக்கக்கூடிய வீடு. ஸோ இறைவன் வந்து தங்கினா நம்மளுடைய உடலானது கோவிலாக ஆயிடுது. அவன் எங்க வந்து வீட்டுல அவன் வந்து அவன் இருக்கிற வீடு கோவில். அப்ப நம்ம மனசுக்குள்ள இறைவனை வச்சிருந்தா நாமளே கோவில் ஆயிடும். அப்ப இந்த ஊனுடம்பே ஆலயமாக ஆயிடுது. அப்போ இங்க இல்லங்கள் தோறும் எழுந்தருளி அப்படிங்கிறது எங்க நாம் ஒவ்வொருக்குள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஆத்மஸ்வரூபமாக வந்து இங்க எழுந்தருளி அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு விதமான பொருளும் எடுத்துக்கலாம். அண்ணாமலையார் திருவீதி உலா வந்து ஒவ்வொரு இல்லங்களுக்கும் எழுந்தருளுகிறார், அதையும் எடுத்துக்கலாம். இங்க இல்லம்ங்கிறதை நம்ம ஒவ்வொருத்தருடைய உடலாக வச்சோம் அப்படின்னா நம்ம உடல்கள் தோறும் ஆத்மஸ்வரூபமாக இறைவன் வந்து உள்ள வந்து எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை. சேவகன் அப்படின்னா நாம ஏதோ வேலை செய்யறவங்க அப்படின்னு நினைக்கிறோம். சேவகம் அப்படின்னா, சேவகன் அப்படின்னா யாருன்னா யாராலையும் செய்ய முடியாத அரும் பெரும் காரியங்களை யார் செய்யறாங்களோ அவருக்கு சேவகன்னு பேர். அப்படிப்பட்ட அரும்பெரும் காரியங்களை செய்யக்கூடிய அந்த சேவகன் என்ன பண்றார்? செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை. இங்க இங்க வந்து இறைவன் நம்ம வீட்டுக்குள்ள வந்து, அதாவது நம்ம உடலில் நமக்குள்ள நம்ம வீட்டுக்குள்ள வந்து தன்னுடைய தாமரை போல இருக்கக்கூடிய தன்னுடைய திருவடிகளை நமக்கு தந்து அருள் செய்கிறான். அதுக்கு முன்னாடி தேவி வந்து இங்க குற்றங்களை நீக்குகிறாள். தேவி வந்து நம்மை கோதாட்டினதுக்கு அப்புறமா இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை. அவன் உள்ள வந்து என்ன கொடுக்கிறான்? தன்னுடைய தாமரை திருவடிகளை நமக்கு கொடுத்து நமக்கு அருள் செய்கிறான். இப்ப தெரியுதா ஏன் செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கேயுமே இல்லாத இன்பம் நம்பால் அவனுக்கு இருக்கு அப்படின்னு. ஏன் அந்த கருணை? அவங்க எல்லாம் தேடி போனாங்க, அவங்களால பார்க்க முடியல. இங்க நம்மளை தேடி வந்து நமக்கு அந்த செங்கமல பொற்பாதங்களை நமக்காக கொடுக்கிறான். அப்படி தரக்கூடிய சேவகனை, செயற்கரிய செயல்களை செய்யக்கூடிய அந்த நாயகனை, அங்கண் அரசை, அம் கண் அப்படின்னா அழகான கண்கள் அப்படின்னு அர்த்தம். அவ்வளவு க அழகான கண்கள் இருக்கக்கூடிய அந்த அரசனை, அங்கண் அரசை, அடியோங்கட்கு ஆரமுதை. ஆரமுது அப்படின்னா அருமையான அமுது. யாருக்கு? அடியோங்கட்கு. அடியோங்கட்கு அமுது. நம்ம அவனை நினைச்சா ஒரு இனிப்பா இருக்கு. அமுதம் இனிப்பா இருக்குமா? ஆமா. ஆனந்தத்தை கொடுக்குமா? ஆமா. அப்ப அவனை நினைச்சா ஆனந்தமா இருக்கா? ஆமா. அப்ப அவன் அமிர்தம் தானே. அடியோர்களுக்கு மட்டும் அவன் ஆரமுதம். அடியோங்கட்கு ஆரமுதை. அவன் எப்படிப்பட்டவன்? பாதங்களை தரக்கூடிய சேவகன். அங்கண் அரசு அடியோங்கட்கு ஆரமுது. அப்படிப்பட்ட எங்களுடைய பெருமானை, நங்கள் பெருமானை, நம்ம எல்லோருக்கும் பெருமானாக இருக்கக்கூடிய அவனை பாடி, அவனை பற்றிய பாடல்களை பாடி, பாடினோன்னு என்ன கிடைக்குது? நலம் திகழ. பாடினதுக்கு பலனாக என்ன கிடைக்குது? நலம் கிடைக்குது. என்ன நலம்? சிவஞானமாகிய நலம். சிவஞானமாகிய நலம் தான் கிடைக்கணும். அந்த சிவஞானம் கிடைக்கிறதுக்கு தான் அவனை வேண்டணும். நம்ம ஏதோ சில்லற காரியங்களுக்காக கார் வேணும் பஸ் வேணும்னு இல்லை. இங்க சிவஞானம் கிடைக்கணும். அப்ப அவனை தொடர்ந்து பாட பாட நலம் திகழுது. அதாவது நல்ல சிவஞானம் நமக்கு கிடைக்குது. அப்படி திகழ திகழ பங்கைய பூம்புனல், பங்கயம்னா தாமரை, தாமரைகள் நிறைந்த இந்த பொய்கையில் பாய்ந்து ஆடுங்கள் பெண்களே. இங்க ஆடுறப்பவே என்ன நினைச்சிட்டு இருக்கணும்? அந்த இறைவனை ஆரமுதை பாடிக்கிட்டே இருக்கணும். பாடினா என்ன நடக்கும்? தேவர்களுக்கு நடக்காதது, திருமாலுக்கு நடக்காதது, நான்முக பிரம்மாவுக்கு நடக்காதது நமக்கு நடக்கும். என்னது? இறைவனாக வந்து நம்ம வீட்டுக்கு வரப்போறான். அதனால அதுக்கு முன்னாடி தேவி நம்மளுடைய குற்றங்களை எல்லாம் நீக்கிட்டு நம்மளை பரிசுத்தமானவர்களாக ஆக்குகிறாள். அதற்கப்புறம் இறைவன் நம் இல்லங்களுக்கு எழுந்தருளுகிறான். எழுந்தருளி தன்னுடைய தாமரை பாதங்களை நமக்கு தந்து அருள் செய்கிறான். அப்படிப்பட்ட சேவகனை, அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை பாடி நலம் திகழ, என்ன நலம்? சிவ ஞானம் திகழ திகழ ஞானம் வந்துடுது. தொடர்ந்த இந்த முயற்சியினால, தொடர்ந்த இந்த பக்தியினால ஆனந்தம் நமக்கு ஏற்படுது. அப்படி நலம் திகழ, சிவஞானம் திகழ பங்கயம், இந்த தாமரைகள் நிறைந்த இந்த தடாகத்தில் பாய்ந்து நீராடலாம் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. அதான் இந்த பதினேழாவது பாடல். செங்கண்ணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா. கொங்குண் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல போர் பாதம் தந்தருளும் சேவகனே அங்கண் அரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானே பாடி நலந்திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம் பாவாய். பதினெட்டாவது திருவெம்பாவை பாடலை அடுத்த பகுதியில பார்க்கலாம். Shri Mathre Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம்.